ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஏழாம் பதிகத்தின் ஒன்பதாம் பாசுரத்தில் இடகிலேன் ஒன்று அட்டகில்லேன் ஐம்புலன் வெல்லகில்லேன் கடவனாகிக் காலந்தோறும் பூப்பறித்து ஏத்தகில்லேன் மடவன் நெஞ்சம் காதல் கூற வல்வினையேன் அயற்பாய் தடவுகின்றேன் எங்கு காண்பன் சக்கரத்தண்ணலையே என்று பாடுகிறார். அவன் இன்னும் வந்து அருளவில்லையே என்று எம்பெருமான் மேலே பழியிட்டு என்ன பயன்? அவனை காண்கைக்கு உபாயமாக பகவத்கீதை முதலான சாஸ்திரங்களிலே கூறப்பட்ட கர்ம ஞான பக்தி யோகம் முதலான ஒன்றிலும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறேனே, பிறகு இப்படி நான் கிடந்து கூப்பிடுவதனால் என்ன பிரயோஜனம் என்று தமக்குத்தாமே சொல்லிக் கொள்கிறார் இந்த பாட்டிலே. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி என்று ஆண்டாள் கூறியபடி பசி மற்றும் தாகம் என்று வந்த ஒருவருக்கும் ஒரு பிடி உணவு மற்றும் ஒரு மிடறு தண்ணீர் கூட அளித்ததில்லையே. இவ்விதம் சில காரியங்களை செய்திருந்தால் கர்மயோகத்திலே கணக்கடைக்கலாம். ஐயோ என்று இறங்கி அவர்களிடம் இரக்கம் காண்பித்து ஏதேனும் அளித்திருந்தால் அது அந்த சர்வேஸ்வரனுக்கு மகிழ்வை ஏற்படுத்தி இருக்குமே. ஆனால் அதற்கும் வழி இல்லை என்கிறார். செவி வாய் கண் முதலான இந்திரியங்கள் ஐந்தையும் பட்டி மேயாதபடி அடக்கி ஆண்டிருந்தேனாகில் ஞான யோகத்திலே சிறிது அடியிட்டதாக கணக்கிடலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லை என்றாகிவிட்டது என்கிறார். எம்பெருமானை பற்றிய ஞானத்தின் மூலம் அவன் மேல் பிறப்பதான பக்தியானது இந்த சரீரத்துடன் கூடியிருக்கும் போதே சாஸ்திரங்களில் கூறியபடி ஒரு நியமத்தோட, அதாவது பொழுது விடிந்ததும் அவனை துயில் எழுப்ப வேணுமே என்று திருப்பள்ளி எழுச்சி பாடி அதன் பின் அவனுக்கு ஸ்நானம் அலங்காரம் முதலானவற்றை பண்ண வேணுமே, நேரமாகிவிட்டதே என்று மலர்கள் முதலானவற்றை சேகரித்து வந்து அவன் திருவடிகளிலே சமர்ப்பித்து அதன் பின் அவனுக்கு பசிக்குமே என்று திருவாராதனம் முதலானவற்றை பண்ணி ஒரு கை குழந்தையை பார்த்து பார்த்து கவனிப்பது போல அந்தந்த காலங்களிலே செய்தேனா எனில் அதுவும் இல்லை. இவை செய்திருந்தால் பக்தி யோகத்திலே சிறிது ஈடுபாடு உண்டு என்று கணக்கிடலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லை என்றாகிவிட்டது என்கிறார். ஆக இப்படி எந்த விதமான சக்தியும் மற்றவனாக உள்ள போதிலும் மூர்க்கத்தனமும் கடினத்தன்மையும் பொருந்தின என் நெஞ்சானது அவனை பற்றிய விஷயத்திலே ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு யாராலும் விடுவிக்க இயலாதபடி எனது மனதில் ஆழ்ந்த காதலாக மேலோங்கி நிற்கிறது. ஆனால் அதற்கு ஏற்றபடி அவனோடு சேர்ந்திருக்கும் அனுபவத்தை அடைய பெறாத மகா பாபியான நான் ஏதோ நப்பாசையினால் அறிவுக்கேட்டை உடையவனாக இருந்து கொண்டு சக்கரத்தை திருக்கரத்திலே ஏந்திய எனது நாதனை காணலாம் என்று தேடுகிறேனே, அவனை எங்கு காண இயலும் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.